ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான நம்ம வந்து தர்பூசணியை வச்சு ஒரு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப குழந்தைகளுக்கு பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ஃபலூடா செய்கிற மெத்தடில் தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதை வடிகட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் சேமியாவை வந்து நம்ம அதே மாதிரி வேக வச்சு தனியாக வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சேமியாவையும் இது ரெண்டுத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து நீங்கள் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பீட்ரூட்டை வந்து ஒரு அரை பீட்ரூட்டை நான் நறுக்கி போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி அதை வடிகட்டி அந்த ஜூஸை வந்து இந்த ஜவ்வரிசிலையும் சேமியாவிலையும் கலந்து வச்சுக்கோங்க. கலருக்கு உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கலைன்னா கொஞ்சம் கலந்துட்டு அதை அலசி எடுத்துருங்க, தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துருங்க. நீங்கள் உங்களுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸே வேணும்னாலும் போட்டுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், கலரும் கொடுக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, பால் வந்து அரை லிட்டரை வந்து நல்லா திக்காக காய்ச்சிட்டு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து தண்ணியில் கலந்து அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அது திக்னஸ்க்காக மிக்ஸ் பண்ணுறோம். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த வெந்து வரணும். நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வெந்து வர்ற சமயத்தில் இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டோன்னே ஒரு திக்கான பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி திக்காக வந்தோடனே க்ரீமி மாதிரி வந்தோடனே நம்ம கலந்து வச்சுருக்க ஜவ்வாதையும் சேமியாவையும் கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டோன்னே பாருங்கள், ஒரு அழகான கலர் வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து சப்ஜா விதையை வந்து ஊற வச்சு இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே என்ன பண்ணுங்கள், ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. நல்லா சில்லாகட்டும். நல்லா ஜில்லுன்னு ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம குடிக்க போகும்போது இதை எடுத்து இதில் வந்து நம்ம வந்து தர்பூசணியை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். தர்பூசணியை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி இதிலோட சேர்த்து கலந்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் வந்து குடிக்க போகும்போது குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுத்தீங்கன்னா அந்த தர்பூசணியோட அந்த டேஸ்ட்டு நல்லா இறங்கியிருக்கும். அந்த சாறு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி புதுசாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரே மாதிரி ஜூஸு இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு வயிற்றுக்கும் வந்து எந்த கெடுதலும் செய்யாது. இந்த மாதிரி ட்ரிங்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள்.